வணக்கம் sri kuberan TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். வணக்கம் அன்பர்களே. ஒரு சுவையான, அனைவரும் பயத்துடனும் எதிர்பார்ப்புடனும் எனக்கு என்ன ஆகும்னு ஒரு கேள்விக்கு ஆன்சர் கேட்குற ஒரு கிரகத்துடைய பெயர்ச்சி சனி பெயர்ச்சி. அந்த சனீஸ்வரனுடைய எஃபெக்ட், அவர் ஈஸ்வர பட்டம் வாங்கின கிரகம். அதனால் எதையுமே கரெக்டாக அளந்து கொடுப்பார் அப்படிங்கிறனால எல்லாருக்கும் கொஞ்சம் பயம் உண்டு. எப்போவுமே வாழ்க்கையில் ஒரு போலீசிங் அப்படிங்கிற போது பயத்தோடு இருப்போம் இல்லையா? யாரோ ஒருத்தர் நம்மளை கண்காணிக்கிறார் அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும். அந்த மாதிரி பயத்தில் தான் சனீஸ்வர பயமும் நமக்கு. காலங்களிலே மகாபாரதத்தின் அடுத்தது ராமாயண யுத்தங்களில் வரும்போது ராமாயணத்திலே ஒரு காலகட்டம் வருகிறது. ராவணன் தனக்கு ஒரு நல்ல மகன் பிறக்க வேண்டும், அனைத்து விதமான பலமும் கொண்டு இருக்க வேண்டும் அப்படின்னு யோசிக்கிற போது கிரகங்களினால் இருக்கக்கூடிய மாற்றங்கள் எதுவும் வந்து கூடாதுன்னா எல்லா கிரகத்தையும் பிடிச்சி ஒரு இடத்துல வச்சுருவார். அப்படி வைக்கும்போது அது ரொம்ப சக்தி வாய்ந்ததாக ஆகிவிடுமோ என்ற பயத்திலே எல்லாரும் தூண்டுவார்கள். அந்த தூண்டுதலின் பேரில் சனீஸ்வரன் ஒரு கட்டத்தை காலை தாண்டி வச்சிருவாராம். அதனால் அவர் கால் வெட்டப்படுகிறது, துண்டாடுகிறது அப்படின்னு ஒரு கோட்பாடு உண்டு. அதனால் சனீஸ்வர கிரகத்தினுடைய தாக்கத்திலே ஒரு கால் அப்படிங்கிறது ஊனமாக இருக்கும்னு மனசில் வச்சுப்பாங்க. ஏன் எதுக்குன்னா, சத்திய சோதனை வரும்போது தன்னை பலி கொடுக்கக்கூடிய ஒரு எண்ணமாக இருக்கக்கூடியவர் சனீஸ்வர கிரகம், தன்னை முன்னிறுத்திக் கொள்ளவர். அப்படி தான் சனி தாக்கம் கொண்டவர்கள் எல்லாருமே தனக்காக உழைக்கக்கூடியவர் மட்டும் இல்லாமல் ஊருக்காக உழைக்கக்கூடியவர்கள் அப்படிங்கிற ஒரு பெரிய சுறுசுறுப்பு, தன்னை வருத்தி கொள்வது, இதிலெல்லாம் ரொம்ப பெயர் போனவர்கள் இந்த சனீஸ்வர கிரகத்தை ஆட்கொண்டவர்கள். அப்படிப்பட்ட ஆட்கொண்ட தன்மையினாலே சனி பகவான் வந்து விட்டாருன்னா எங்கே நம்மளை பிடிச்சிக்குமோன்ட்டு நார்மலாக சொல்லுவாங்க. வீட்டுக்குள்ளார வெளியில் போயிட்டு வரும்போது கால் உள்ளங்கால்லேருந்து தே நல்லா தேய்ச்சி அலம்பிட்டு வாங்க, அது வழியாக சனி உள்ளே வந்துடுவார் அப்படின்வாங்க. அந்த பயம் இருக்கும். ஆனால் காலை கையெல்லாம் அழுவிட்டு தான் உள்ளே வருவாங்க. இன்றைக்கி மாடர்ன் லைஃப்பில் எல்லோரும் எப்போ வேணால் உள்ளே போகிறோம், அதனுடைய தாக்கங்களை நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் பழைய காலத்தில் நம்ம அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருந்தோம். வாசலில் தண்ணி இருக்கும், அதில் காலை காலை கழுவிட்டு தான் காலை நல்லா உள்ள காலை அழுத்தி தான் உள்ளுக்குள்ளார வருவோம். இப்படிப்பட்ட ஒரு தொடர் விளைவுகளை கொடுக்கக்கூடிய சனீஸ்வரன் தன்னுடைய கிரக நிலைகளிலே எங்கெங்கே உட்காருகிறார்களோ அந்த உட்கார்றதிலும் பார்வை பலத்தினாலும் நிறைய பலனை நமக்கு கொடுப்பார். சனிக்கு ஒரு பார்வை பலம் உண்டு என்றால் மூன்றாம் பார்வை அப்படின்னு ஒரு பார்வை, ஏழாம் பார்வை அப்படின்னு ஒரு பார்வை, பத்தாம் பார்வை ஒரு சிறப்பு பார்வை, மூன்று விதமான பார்வைகள் உண்டு. எல்லா கிரகங்களுக்கும் ஏழாம் பார்வை உண்டு.
அதில் இந்த சனீஸ்வர பகவானுக்கு எக்ஸ்ட்ராவாக மூணு பத்துங்கிற பார்வையும் உண்டு. இந்த மூணு என்றால் முயற்சி, பத்து என்றால் ஜீவனம். அப்போ முயற்சியும் ஜீவனத்தையும் கட்டுக்கோப்பில் கொண்டு போகக்கூடியவர் இவர். கலத்திரம் ஏற்கனவே நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்னா பார்ட்னர் ரிலேட்டட் மேட்டரும் இவர்கிட்ட தான் இருக்குதுன்னு வச்சுக்கணும். இப்படி சனீஸ்வரன் தன் கட்டுக்கோப்பிலே இந்த மூன்று பார்வைகளையும் வைத்துக்கொள்வது மட்டுமில்லாமல் தான் உள்ளே நுழைக்கக்கூடிய அந்த கிரக சூழ்நிலைகளே நம்ம சொல்லுவோம் இல்லையா, சனி வந்துடுத்து சார் அப்படின்னு சொல்லுவாங்க. சனீஸ்வர பகவான் என்னை உள்ள தாக்கல் வந்துட்டார், எனக்கு இப்போ ஏழரை சனி சார் அப்படின்வான். ஏழரை வருடம் ஆகும் மூன்று விதமான கட்டங்களை மாறுவதற்கு. எப்படி ஒரு பன்னெண்டு கட்டம் சைக்கிள் வரணும்னா முப்பது வருஷம் ஆகிடும். இப்படி முப்பது வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஒரு கூடிய சைக்கிளில் இப்போ நடக்கக்கூடியது இருபத்தி ஒம்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி அமாவாசை இரவு ஒம்பது மணி நாற்பத்தி நாலு நிமிடத்திற்கு சனீஸ்வரன் அவர்கள் இப்போ இருக்கிற கும்பம் என்ற ராசியிலிருந்து மீன ராசிக்கு மூவ் ஆகிறார். இந்த பெயர்ச்சி ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுகிறது. ஏன் அப்படின்னாக்கா முப்பது வருஷத்துக்கு ஒரு வாட்டி நடக்கிறது மட்டும் இல்லை, இத்தனை நாள் சனிக்கு ஆட்சி வீடாக இருந்தது மகரம் கும்பம் அப்படின்னு ரெண்டு வீடு. இந்த ஆட்சி வீட்டை விட்டு கிளம்புறார். ஆட்சி வீட்டை விட்டு கிளம்புறது மட்டும் இல்லாமல் இவர் பயணிக்க போகக்கூடிய அடுத்த கட்டம், அதாவது உங் நம்முடைய மீனராசிக்கு அடுத்தது இருக்கக்கூடிய மேஷராசின்னு சொல்லுவோம். மேஷராசியிலே சனி நீச்சம் அடைவார்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. அப்படி தன்னை குறைத்து கொள்ளக்கூடிய ஒரு எண்ணத்துக்கு அவர் மூ தள்ளப்படுகிறார் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையிலே இந்த சனி பெயர்ச்சியானது இப்பொழுது நகரவிருக்கிறது. சனி பெயர்ச்சி நகரம் அன்று ஒரு விசேஷமான நாள் என்ன என்றால், அன்னைக்கு சனிக்கிழமை, அன்னைக்கு உத்திரட்டாதி நட்சத்திரம், இந்த ரெண்டு சேர்ந்தது ஒன்றும் இல்லை, அன்னைக்கு அமாவாசை. இப்படி மூன்று விதமான காம்பினேஷனில் அன்னைக்கு சனி மூவ் ஆக போகிறார். உத்திரட்டாதி என்ற நட்சத்திரமும் சனியுடைய நட்சத்திரம், சனிக்கிழமை அவருடைய சேம் டே அமாவாசை அப்படிங்கிறது தர்ப்பணங்கள் முன்னோர்களுக்கான திதிகள் கொடுக்கக்கூடியது. இது சனிக்கு ரொம்ப பிடித்தமான விஷயம். அப்போ தனக்கு பிடித்த நாளிலே, தன்னுடைய நாளிலே, தன்னுடைய திதியிலே, தன்னுடைய நட்சத்திரத்திலே அவர் மூவ் ஆக போகிறார். அப்படிங்கும்போது எவ்வளோ சந்தோஷமாக ஒருத்தர் கிளம்புவாங்க ஊருக்கு கிளம்பும் போது, அப்படி ஊருக்கு கிளம்புறார் அப்படின்னா இதனுடைய பலன்கள் எப்படி இருக்குன்றது நம்ம விபரீமாக நல்லா பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறதுனால் சனியை நம்ம வந்து ரொம்ப அட்டன்டிவாக பார்க்க வேண்டியிருக்கும். அதே மாதிரி நார்மலாக சொல்லுவோம், அஷ்டமத்தில் சனின்னு. சனி எட்டாம் இடத்துல உட்காந்து அஷ்டமத்தில் சனி, நாலாம் இடத்துல சார் சார் அவர் அர்த்தாஷ்டம சனி சார் எனக்கு அப்படின்வான். அவர் நேராக எழுத உட்காந்தா சப்தமத்தில் சனி உட்காந்துருக்கார் சார்வான். அப்போது சனி எங்கே அமர்ந்தாலும் அவரை பற்றி பயம் ஒன்று இருந்துகிட்டே இருக்கும் இல்லையா? அப்போது சனி எங்கே இருந்தால் நமக்கு பயம் இருக்காதுன்னா மூணாம் இடத்துல அமர்ந்துட்டா பயம் இருக்காது. ஏன்னா அவருடைய பார்வை இடம்.
ஆறாம் இடத்துல போய் மறைவு ஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல போனாலும் பயம் இருக்காது. அதே மாதிரி லாபஸ்தானம்னு சொல்கிற இடத்துல சனி இருந்தால் அவருடைய பயம் நமக்கு இருக்காது. சனி என்னுடைய ராசியிலேருந்து பதினோராவது இடம்னு சொன்னால் லாபத்தை கொடுக்கக்கூடியவர், உழைத்தால் காசு வரும், அவ்வளோதான். அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் எப்படி மனசில் வச்சுக்கணும்னா, எவ்வளோ தூரம் நேர்மையாக இருக்கிறோமோ, எவ்வளோ தூரம் தம் வேலையை ஒழுங்காக பண்ணுறோமோ, எவ்வளோ தூரம் அக்கௌண்டபிலிட்டின்னு ஒரு வார்த்தை உண்டு, நான் எல்லாத்துக்கும் பொறுப்பு அப்படின்னு சொல்கிறோமோ, இவங்களெல்லாம் ஒன்றுமே பண்ணாது அப்படிங்கிறது தான் இந்த சனியுடைய நுட்பமான விஷயம். பயப்பட வேண்டியதே இல்லை. முயற்சிகளை நான் செய்து கொண்டே இருப்பேன், வேலையை நான் வெற்றி நோக்கி பயணித்து கொண்டே இருப்பேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு சனி எப்பயும் கொடுத்துக்கிட்டே இருப்பார். சனி போன்று கொடுப்பாரே இல்லை, அவ்வளோ அழகாக கொடுப்பார். தனகாரகன் அவர். கொடுக்கறதுல வச்சுட்டு செய்கிறதுனா வஞ்சனையே இல்லாமல் செஞ்சு கொடுப்பார். அதனால தான் உழைத்தால் உயர்வு அப்படிங்கிற ஒரு பெரிய பழமொழி இருக்குல்ல நம்மகிட்ட. அந்த உழைப்புக்கு முழு முதற் பொருள் யாருன்னா சனீஸ்வரன். எவ்வளோ தூரம் ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்களோ, ஹார்ட் ஒர்க் பேஸ் அப்படின்னு சொல்லுவான். எவ்வளோ தூரம் உழைக்கிறோமோ அவ்வளவு தூரம் நமக்கு பொருள் வரவை கொடுக்கக்கூடிய அத்தனை பலத்தையும் கொண்டவர் சனி ஈஸ்வரன். அதனால தான் ஈஸ்வர பட்டம் வாங்கியிருக்கார் அவர். அந்த ஈஸ்வர பட்டம் வாங்கின சனி எப்படியாவது நமக்கு பணத்தை கொடுத்து வாழ்க்கையிலே ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்க வேண்டும் என்றதுனாலே காகத்வாஜ விட்மகே கட்கஸ்தாய தீமிகி தன்னோமந்த பிரச்சோதயாத்துன்னு அந்த அவருடைய காயத்ரியை சொல்லி அவரை வழிபாடு செய்யணும். சனிக்கிழமை அன்னைக்கு செய்கிறது. அவர் காகத்வாஜ விட்மகேனோ அவருடைய வாகனம் வந்து காகம். அந்த காகத்துக்கு உணவளிக்கிறது. அவருக்கு ரொம்ப பிடித்தது பித்ருகாரியங்கள்னும் போது எள்ளு சாதங்கள் பண்ணி விநியோகம் பண்ணுறது. அவருக்கு கருப்பு அப்படின்னு பிடிக்கும், ஆனால் வஸ்திரமே கருப்பு. அதனால் கருப்பு கம்பளி, கருப்பு வஸ்திரங்கள் இதெல்லாம் தானம் பண்ணுறது, இதெல்லாம் நமக்கு கொடுக்கக்கூடிய பரிகார பலன்களாக இருக்கிறது. அதே மாதிரி இந்த காலகட்டங்களிலே ஒரு தடவேனும் காசிக்கு சென்று பித்ருக்களுக்கு காரியம் செய்யும்போது வரக்கூடிய சனி தாக்கங்கள், எதிர்மறை தாக்கங்கள் இருந்தால் அது குறைந்து நேர்மறையாக பெனிஃபிட்டாக வந்து சேரும்னு சாஸ்திரம் இருக்குது. அதனால் இதை அப்படியே பயன்பாடாக பண்ணும்போது சனியை பார்த்து பயப்பட வேண்டாம். அவர் நமக்கு உழைப்பவருக்கு இந்த உழைப்பாளி இல்லாத நாளே ஒன்றும் இல்லைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி உழைக்கிறவனுக்கு அப்படியே காசு கொடுக்கக்கூடிய கைக்கு கையா நம்மளோட அமைதியாக நம்ம கூட இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு தெய்வம் யாருன்னா சனீஸ்வர தெய்வம். அதனால் தொடர்ந்து என்னென்ன ராசிக்கு என்னென்ன பலன் என்று தொடர்ந்து பார்ப்போம். வணக்கம் கும்பராசி அன்பர்களே. காகத்வாஜ விட்மகே கட்கஸ்தாயுதுமி தன்னோமந்த பிரச்சோதயாத். இந்த சனீஸ்வரனின் காயத்ரி உங்களுக்கு மிகுந்த பலன் உள்ளதாக அமையட்டும்.
சனீஸ்வரன் உங்களுடைய ராசியின் நாதன். அவர் இரண்டாம் இடத்திற்கு இருபத்தி ஒம்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு செல்கிறார். அமாவாசை அன்று அது திதி அண்டு உத்திரட்டாதி என்ற நட்சத்திரத்திலே பூரட்டாதி என்ற நட்சத்திர காலிலே நிற்கப் போகிறார் மீன ராசிக்குள்ளே. உங்களுக்கு அது இரண்டாம் இடம். இரண்டாம் இடம்னா குடும்பம், வாக்குஸ்தானம், தனம் அப்படிங்கிற இடத்துக்கு உங்களுடைய ராசியின் மூல திரிகோண ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருந்து அவர் மூவ் ஆகிறார். அந்த தன்மையிலிருந்து அவர் மூவ் ஆகியிருக்கிறார். இரண்டாம் இடம் அப்படின்னா நார்மலாக வந்து சனி செல்வது அவ்வளோ உசிதமான விஷயமா இல்லை. அவர் சனீஸ்வரனாலே கொஞ்சம் கஷ்டங்கள் நஷ்டங்கள் எல்லாம் கொடுப்பாருன்னா குடும்பஸ்தானத்தில் போகும்போது கொஞ்சம் கன்ஃபியூஷன்ஸ்லாம் கொடுப்பாருங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும். பண வரவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பண வரவை கொஞ்சம் வர கொடுப்பார். அதாவது ஈக்குவல் இன் ஈக்குவலாக கொடுப்பார். செலவும் இருக்கும் பணமும் இருக்கும் அப்படின்னு ஈக்குவல் அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸில் இருக்கும். இன்னும் கொஞ்சம் சொல்ல போனாக்க உங்களுடைய வரவுகள் சேமிப்பை கொஞ்சம் தொட்டு விட்டு அந்த செலவாக மாறிவிடும் அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த ஸ்டேஜில் தான் இந்த பயணம் நமக்கு நடக்கவிருக்கிறது. அதில் கோச்சாரப்படி இருக்கக்கூடிய விஷயங்களிலே அந்த மீனத்துடைய ராசிநாதனானவர் குரு, அவர் இப்பொழுது இருக்கக்கூடியது உங்கள் ராசியிலிருந்து நாலாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். சுகஸ்தானம். அவர் ஐந்தாம் இடத்துக்கு செல்லக்கூடிய காலகட்டங்களிலே, ஏனென்றால் சனியுடைய பார்வை இந்த நாலாம் இடத்து சுகஸ்தானத்தை போய் கொஞ்சம் அஃபெக்ட் பண்ணும் அப்படிங்கிறனால சுகம் கொஞ்சம் பாதிக்கப்படும், வியாதிகள், உடம்புக்கு வர்றது, நோய்கள் இதெல்லாம் இருக்கும். இந்த காலகட்டங்கள் மே வரைக்கும் இருக்கும். மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கொஞ்சம் வந்து கொஞ்சம் பிரச்சனை பண்ணுறாருங்க அப்படிங்கிற வார்த்தை இருக்கும். அந்த குரு பெயர்ந்து அவர் மிதுனத்துக்குள்ளே போன உடனே கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கும். பணம் வரவுகள் கொஞ்சம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய கொடுப்பார். ஏன்னா குருவுடைய பார்வை உங்களுடைய லக்னத்தில் ராசியிலும் வந்து விழுந்து விடும். அதனால் தனக்காரகனுடைய அருள், குருவின் அருளாலே நீங்கள் வந்து பண பற்றாக்குறை அப்படின்னா கேட்ட பணம் உங்களுக்கு வந்துடும். பாக்கெட்டில் பைசா இல்லை சார், யாரோ வந்து காசு கொடுப்பாங்க, எனக்கு கொஞ்சம் பைசா வேணும் சார், ஒரு இன்சென்டிவ் கேட்குறேன், கேட்டால் கிடைக்கும். ஒரு அட்வான்ஸ் அரியர் கேட்குறேன், கொடுப்பாங்க, அரியர் கிடைக்கும். ஊ ஊதிய உயர்வு கொஞ்சம் கேட்குறேன், கொடுப்பாங்க. இப்படி கேட்கும்போது உங்களுக்கு செலவுக்கேற்ற வரவு அப்படிங்கிறது கிடைச்சிடும் பொருளாதார அடிப்படையில். இந்த எக்ஸ்ட்ராவாக நான் பங்கு சந்தையெல்லாம் போய் பண்ணுறேன் அப்படின்னா கொஞ்சம் காசு பிடிங்கிட்டுருவார். இதே கொஞ்சம் லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ணுறேன்னா கொஞ்சம் காசு கொடுத்துருவார். இப்படி தான் இந்த ஈக்குவேஷன் இருக்கும். செலவுகளோட சிறு சிறு நட்டங்களோடு சேர்ந்த லாபங்கள் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. வியாபாரத்திலும் இப்படி தான், கொடுக்கல் வாங்கலிலே சில சிக்கல்கள் இருக்கும், சில பரிவர்த்தனைகளை கடன் வாங்க நேரிடும்.
அப்போது ஒரு ஈக்குவேஷனில் நம்ம பார்க்கும்போது இரண்டாம் இடம்ங்கிறது ஒரு பொருளை புரிஞ்சிச்சு இல்லையா? குடும்பத்திலே அப்படி தான். குடும்பத்தில் கொஞ்சம் சச்சரவுகள் வரும், பண சம்பந்தப்பட்ட சச்சரவுகள், வீட்டிலே வியாதி சம்பந்தப்பட்ட சச்சரவுகள், அவங்களுக்கு உடம்பு முடியல இவங்களுக்கு உடம்பு முடியல, ஏதாவது ஒரு சின்ன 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 விஷயங்கள். எக்ஸ்க்ளூசிவ்லி பார்த்தீங்கன்னா இந்த கால் முடியாது போகிறது, மூட்டுக்கு கீழே பெயின் இருக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இந்த காலகட்டங்களே வரும். ரொமான்டிசம், ஆந்த்ரஸ் ஆத்ரட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய மூட்டு வலிகள், இப்படிப்பட்ட விஷயங்கள். அப்புறம் வெரிகோஸ் சொல்லக்கூடிய நரம்பு ரிலேட்டடான கால் இழுப்புகள், இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. சில கொஞ்சம் எச்சரிக்கையாக வைத்துக்கொள்ள வேண்டும்னா இப்போ கரண்டில் கேதுவும் பார்த்து கொண்டு இருக்கிற காரணத்தினால கால் அப்படிங்கிற விஷயத்தை வழுக்கி விழுதல் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும் அன்டில் ஜூன் வரைக்கும். அதெல்லாம் கொஞ்சம் அந்த இடத்துல காஷனாக கும்பராசிக்காரர்கள் இருக்க வேண்டும். கும்பராசிக்கு இன்னும் இப்படி தான் நெகட்டிவாக பலன் இருக்குமா சார், பாசிட்டிவாகவே இருக்காதான்னா பணம் வரத்துக்கும் வாய்ப்பு உண்டு. எப்போ வரும்? மீனராசி அப்படின்ற ராசி கடல் ராசி. அந்த ராசிக்குள்ளே மூன்று நட்சத்திரங்கள் இருக்கிறது. ஒன்று பூரட்டாதி, இன்று ஒன்று உத்திரட்டாதி, மற்றொன்று ரேவதி. இந்த பூரட்டாதி நட்சத்திரம் அப்படிங்கிற காலில் தான் நம்ம போய் சுவாமி சனி கிரகம் நிற்க போகிறார். அந்த பூரட்டாதியின் அதிதேவதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா குபேரன். அந்த பூரட்டாதி நட்சத்திரத்தின் தேவதை யார், இடத்துக்கு ஓனர் யாருன்னாக்கா குரு. அப்போது நேச்சுரலி அந்த பூரட்டாதி உங்களுக்கு குருவின் அருளாலே பண வரவை கொடுக்கும். எப்படி கொடுக்கும்? கடன் வசூலாகும். யாருன்னா கடன் கொடுத்தீங்கன்னா கடன் வசூலாகிடும் முதல்ல. அது அடுத்தவரோட காசு உங்களுக்கு இன்ட்ரூ ஆகி வச்சு காசு வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. எங்கன்னா லோனுங்கன்னு வாங்கணுன்னா ஈஸியாக கிடைக்கும், வங்கி லோன்கள் எல்லாம் கிடைக்கும். அதனால் கொஞ்சம் கடன் வாங்கியான கல்யாணம் பண்ணணும்னு ஒரு வார்த்தை உண்டு இல்லையா, அந்த மாதிரி கொஞ்சம் மேனேஜ் பண்ணக்கூடிய ஃபண்ட் பேலன்சஸ் கிடைச்சிரும். அடுத்தது சனீஸ்வரன் தன்னுடைய உத்திரட்டாதி அப்படிங்கிற நட்சத்திரத்துக்குள்ளே பயணிப்பார், தன்னுடைய சுய நட்சத்திர சாரம். அப்போ சனி உழைத்தால் காசு வர்றதுக்கான அத்தனை ஆப்பர்ச்சுனிட்டி அங்கே கொடுப்பார். அப்போது ஆஃபீஸில் நிறைய வேலைபலும் இருக்கும், அதுக்காக உழைக்க வேண்டியிருக்கும். அதுக்கான விஷயங்களெல்லாம் உங்களுக்கு குழப்பங்களும் ஸ்ட்ரெஸ் ஸ்ட்ரெயின்லாம் சொல்லுவோம் இல்லையா, அந்த விஷயங்களெல்லாம் கொடுத்து அப்போ காசு கொடுத்துருவார். அடுத்தது ரேவதி நட்சத்திரம் அப்படின்ற நட்சத்திரத்துக்குள்ளே போவார். ரேவதி நட்சத்திரத்தில் போகும்போது சனீஸ்வரன் சனியுடைய ச இதில் அதிதேவதைகளில் போகிறதுனால அது உங்களுக்கு லாபத்தை கொடுத்து விடுவார். ஸோ அப்போது உங்களுக்கு ஒரு தொடர்ந்து பண வரவுக்கு, அதுவும் அங்கே போன உடனே இன்னொரு விஷயம் இருக்குது. ரேவதியை முடிச்சுட்டு அப்புறம் சனி தன்னுடைய பாதையை மாற்றி மேஷத்துக்குள்ளே நுழைந்து விடுவார். அப்படி ஆயிட்டார்னா என்ன ஆகும்? உங்களுடைய ஏழரை சனிங்கிறது முடிஞ்சு போயிடும். அப்போ பெரிய ரிலீஃப் இல்லையா? அந்த ஒரு எஃபர்ட்டுக்கு ஒரு ஒரு ஸ்டெப்புலேயும் நம்ம கொஞ்சம் உழைத்தால் ஊதியம், உழைப்புக்கேற்ற ஊதியம், இந்த ரெண்டுத்தையும் மனசில் வச்சுக்கணும். வச்சுட்டேன்னா அழகாக slow and steady wins the ரேஸ்னு போகலாம். அடில் திடீல் அமுக்கலம்லாம் பண்ணி குறுக்கு வழியில் சம்பாதிக்கிறேன்னு மாட்டினா மாட்டினோம். ஜாக்பாட் அடிக்கும், அதெல்லாம் அடிக்காது, நமக்கு முதுகில் தான் அடி விழும். Please don't do it. அதனால் அதெல்லாம் எக்ஸ்பர்ட்லாம் வேண்டாம். நம்ம என்ன உழைக்கிறோமோ நேர்மைக்கு நியாயத்துக்கு பரிகாரமாக காசுங்கிறதும் குடும்பத்தில் கொஞ்சம் அமைதி, ஒரு நல்ல ஒரு ஸ்திதி, இது கொடுக்கறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியை இந்த சனி பகவான் இந்த காலத்திலே உங்களுக்கு ரெண்டாம் இடத்துலேருந்து தருவார். இதை நல்லா புரிஞ்சிட்டோம்னா வியாதி இல்லாமல் இருப்பதே ஹெல்த் is wealth அப்படின்னு சொல்லுவோம். வியாதி இல்லாமல் இருப்பதே ஒரு ஹெல்த்து தான். அதனால் காலையில் எழுந்து நீங்கள் கொஞ்சம் வாக்கிங் போகிறது ஒரு நல்லது. உடல் எக்ஸசைஸ் அப்படிங்கிறது ஒரு நல்ல தீர்வாக சனியின் இந்த பெயர்ச்சி உங்களுக்கு வைத்து கொள்ள வேண்டும். ஏன்னா சனிக்கு ஒரு காரகத்துவம் உண்டு, கால் அப்படின்னு. அதனால் நீங்கள் காலை எவ்வளோ தூரம் எக்ஸசைஸ் பண்ணி மாற்றிக்கிறீங்களோ, இந்த காஃப் மசில் பம்பு பண்ணணும்னு சொல்லுவான் ரத்தத்தை. அப்படி ரத்தத்தை பம்ப் பண்ணும்போது உங்களுக்கு சுறுசுறுப்பு அப்படின்னு வந்துடும். சனி மந்தகாரகன் அப்படின்னு ஒரு எண்ணம் உண்டு. அந்த மந்தத்தை மாற்றுவது சுறுசுறுப்பை வர வைக்கணும்னா ரத்தமானது மூளைக்கு செல்ல வேண்டும். அந்த ஆஸ்பெக்டில் சயின்ஸ் பிரகாரமும் நம்ம நடப்பது அப்படின்னு வச்சுக்கோங்க. ரெகுலராக நடக்க ஆரம்பிச்சிங்கன்னா புது ரத்தம் மண்டையில் பாயும். நார்மலாக நடந்து வந்தோடனே ரிலாக்ஸ் ஆகும். அந்த ரிலாக்ஸேஷனில் நிறைய ஐடியாஸ் வரும். சிலவங்க நடக்கும்போது சொல்லுவாங்க, எனக்கு இந்த ஐடியா வந்திருக்கு, அந்த ஐடியா வந்திருக்குன்னு. அந்த மாதிரி ஐடியாஸ் தான் நிறைய விதத்தில் ஒவ்வொருவரையும் உயர்த்தும். அதிலும் உங்களுக்கு கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியே இதுதான். அதிலும் இந்த வருடம் கும்பம் அப்படின்னு சொன்ன உடனே மகா கும்பமேளா மைண்டில் வந்திருக்கு இல்லையா? அப்போது உங்களுக்கு அந்த பாத்திரத்தினுடைய அமிர்தம் உங்களுக்கு திருப்பி வரணும், உங்களுக்கும் கிடைக்கணும் அப்படின்னாக்க இந்த ஒரு சூட்சமத்தை பயன்படுத்தினீங்கன்னா குபேரன் என்ற புரட்டாதியும் காமதேனு என்ற உத்திரட்டாதியும் உங்களுக்கு கொடுக்க தெரிய ரெடியாக இருக்கிறாங்க. அவங்கள கேபிட்டலைஸ் பண்ணினா போதும். அதனால் வியாதி இல்லாமல் ஹெல்த்தோடையும் வெல்த்தோடையும் இந்த சனி பெயர்ச்சி அவசியம் நீங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டும். வாழ்க வளத்துடன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.